புரியுது பார்த்தீங்களா?
விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னுமா டீசல் என்ஜின் ஜென்ரேட்டர் பயன்படுத்தி உங்கள் நிலத்தில் கிணறு மற்றும் போர்வெல்லேருந்து பாசனம் பண்ணிகிட்ருக்கீங்க? கவலையை விடுங்க, வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த நிலம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எம் குன்னத்தூரில் இருக்குது. கஸ்டமரோட 75 அடி கிணத்துல டீசல் என்ஜினுக்கு பதிலாக 2.5 இன்ச்சு டெலிவரியோட 3 HP solar pump set பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிளைமேட்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இந்த செட்டப்பில் குறைஞ்ச வெளிச்சத்துலேயும் அதிக அவுட்புட் கொடுக்கக்கூடிய பேனசோனிக் பிராண்டில் 550 watts mono PERC type solar panel பயன்படுத்தியிருக்கோம். எப்பவும் போல் எளிதில் துருப்பிடிக்காத ஜிஐ மெட்டீரியலில் 2 இன்ச் ஸ்கொயர் பைப்பில் எஸ்எஸ் போல்ட் நட் சிட்டிங் பண்ணியிருக்கோம். ஐ ரூப் ஸ்ட்ரக்சர் இதில் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதோட தனியாக 20 அடி போஸ்ட்டில் காப்பர் பாண்டட் இடிதாங்கி மற்றும் காப்பர் கம்பியோட எர்த்திங் கெமிக்கல் மெட்டீரியல் யூஸ் பண்ணி கிரவுண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் தமிழ்நாடு முழுவதும் உங்கள் நிலத்தில் போர்வெல் மற்றும் கிணத்துக்கு Solar செட்டப் பண்ண ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நியாயமான பட்ஜெட்டில் நாங்கள் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
வெயில் அடிச்சா இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்குமா? இப்போ மானம் ரொம்ப. ம்.
இதுபோல் தேவையுள்ள விவசாய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. நன்றி, வணக்கம்.
ஃபேன் வந்து பின்பக்கம் இருக்குங்க. அந்த ஃபேன் வந்து காற்றை இழுத்து கொடுத்தா தான் கூலிங் ஆகும். அதை அடைச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோதான். நம்ம காட்டு உள்ள இருக்கவங்க தான் நம்ம சேஃப்டி பண்ணிக்கிறோம் அதை. ஏய், பைப்பு இழுத்து கட்டிக்கலாம்டா. மிளகா செடி தான் வர மாதிரி. தண்ணி.